விடாமுயற்சி விடாமுயற்சியினுடைய புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது இன்னும் ஒரு மூணு நாள் தாங்க இருக்குது படத்துக்கு. மூணு நாள் இருக்கும் பொழுது குறிப்பாக இந்த படத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த விடியற்காலை நாலு மணி காட்சி இருக்குங்களா, அது தமிழ்நாட்டில் கிடையாது. அது கிடையாதுன்றதுக்கான காரணமே வந்து வாரிசு துணிவு சமயத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான். அதுவும் குறிப்பாக இதை சொல்லி தான் ஆகணும், துணிவு படத்தில் நடந்தது. யானை தா தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கின்ற மாதிரி எதுக்கு அந்த நள்ளிரவு காட்சி, ஒரு மணி காட்சி சமயத்தில் கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் நடந்த சம்பவத்தை யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. உண்மையிலே ஒரு ஒரு துயரமான சம்பவம். நிஜமாக அஜித்தே அதுக்கு கண்டிப்பாக வருத்தப்பட்டிருப்பார். அதெல்லாம் போய் மீட் பண்ணலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அவரே கூட சொல்லியிருப்பார், இந்த காட்சியெல்லாம் நீக்குங்க வேணாங்க அப்படின்ட்டு. இதே சம்பவம் தான் தெலுங்கானாவில் நடந்தது, இந்த புஷ்பா டூவுக்கு நடந்தது. இதை விட மோசமான சம்பவம் புஷ்பா டூவுக்குன்றது. தெலுங்கானா கவர்மெண்ட்டு மிக தீவிரமாக களத்தில் இறங்கி இந்த நள்ளிரவு காட்சி, அதிகாலை காட்சி, சிறப்பு காட்சி மொத்தத்தையும் ரத்து பண்ணியாச்சு. இதெல்லாம் தவிர சினிமாக்காரங்களுக்கு கொடுக்குற அந்த சலுகையெல்லாம் தூக்கி போட்டாச்சுன்னு சொல்லியாச்சு ரேவந்த் ரெட்டி. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, காலை பதினோரு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் மட்டும்தான் சினிமா தியேட்டரில் சிறுவர்களுக்கு அனுமதி அப்படின்ற ஒரு சட்டையெல்லாம் சட்டத்தெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஏன்னா புஷ்பா டூ சமயத்தில் நடந்த சம்பவம் வந்து இந்திய சினிமாவே மறந்துருக்காது வந்து. அதே போல் கவர்மெண்ட் உள்ளே இறங்கியாச்சு. இப்போ சரி, விடாமுயற்சி விடாமுயற்சிக்கு இந்த நாலு மணி காட்சி கிடைக்குமா, கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணி பேசியிருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த படத்தை தொள்ளாயிரத்தி இருபது ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் பண்ணுறது ரெட் ஜெயண்ட் மூவிஸ், அவங்க தான் தேட்டர்கள். அதனால் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியாச்சு. ஏன்பா இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் வந்து அது வேட்டையின் ஆகட்டும், அப்புறம் வந்து கோட் ஆகட்டும், பல முக்கியமான படங்கள்லாம் வந்தது. அந்த படங்கள்லாம் நாங்கள் அதே மாதிரி கொடுக்கல. சிறப்பு காட்சி ஒன்றா ஓகே, ஒன்பது மணி காட்சி. இப்போ அந்த ஒன்பது மணி காட்சி கூட தமிழ்நாட்டில் ஓப்பன் பண்ணலைங்க. வந்து இந்த பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணிலேருந்து நிறைய இடங்களில் சோல்ட் அவுட்டு. சரி, இந்த ஒன்பது மணி காட்சி ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படின்னா அதுக்கும் ஒரு ஜீவோவில் ஒரு சட்டம் இருக்குது. என்னென்னா, அது சிறப்பு காட்சி, பண்டிகை சமயத்தில் பண்டிகை நாட்களில் ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு மட்டும்தான் ஒன்பது மணி காட்சி அப்படின்ற ஒரு ஜீவோ இருக்குது. இந்த பிரச்சனை கோட்டு சமயத்துலேயும் வந்தது. வந்து நைன் ஏஎம் ஓப்பன் பண்ணல அப்படின்னு ஒன்று எல்லா ரசிகர்களும், பெரும்பான்மையான ரசிகர்கள் அதர் ஸ்டேட்டில் போய் ஓப்பன் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அதுதான் நிலைமை இங்கே நடக்குது. வந்து இப்போ இந்த வீடியோ பேசுகிற இந்த நேரம் பெங்களூரில் ஓப்பன் பண்ணியாச்சு, ஆறு மணி காட்சி கட கட கடன்னு புக் ஆகிட்டே இருக்குது. வந்து இன்னொரு பக்கம் ஆந்திராவில், அந்த பக்கம் கேரளாவில். சரி, கடைசி வரைக்கும் நாலு மணி காட்சி நிச்சயமாக கொடுக்கவே முடியாது. அது சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான் வந்து. அது அது வேணால் அது கடுமையான விமர்சனம் வேறு வரும். எலெக்ஷன் வேறு நெருங்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து தமிழ் சினிமாவே ஆண்டுகிட்டு இருக்காங்க Red Giant Movies. Udhayanidhi Stalin வந்து தமிழ் சினிமாவே தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்குது. அது கிடையாது. இப்போ ஒன்பது மணி காட்சி இருக்குமா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. நிச்சயமாக கடைசி நேரத்தில் கொடுத்துருவாங்க வந்து அது கொடுத்துருவாங்க. இப்போது ஒரு பக்கம் வந்து பெங்களூருக்கு படையெடுக்கிறதுக்காக ரசிகர்கள் படம் பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் அந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் ஆந்திராவில் எப்போ திருப்பதி நகரி புத்தூர் ஊத்துக்காடு பகுதியில் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு அங்கே ஒரு பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கொங்கு சைடு இருக்கிறவங்களாம் கேரளாவுக்கு, திருநெல்வேலி நாகர்கோயில் பக்கம் இருக்கிறவங்களாம் திருவனந்தபுரம், அப்போ புனலூர் செங்கோட்டை வழியாக அப்படி போய் புனலூரில் படம் பார்க்கலாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு கேரளாவில் நாலு மணி காட்சி இருக்குன்னு நினைக்கிறேன் மேபி வந்து. இதை தவிர பார்த்திங்கன்னா ஓவர்சீஸில் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க, ரிலீஸுக்கு முன்னாலே கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, இப்போ வந்து விடாமுயற்சிக்கு போட்டியாக படங்களே இல்லையா அப்படின் பொழுது இங்கே வழக்கம் போல் ஒரு ப்ரொடியூசர் இருக்கார் வந்து, அவர் வழக்கம் போல் ஒரு செக் ஒன்று வைப்பார் வந்து. பிகில் ரிலீஸ் ஆன சமயத்தில் கைதியை கொண்டு வந்திருந்தார். என்னங்க பிகில் இவ்வளோ பெரிய படம், இந்த நேரத்தில் கைதியை கொண்டு வர்றீங்க, இதெல்லாம் சரியா, விஜய் முன்னாடி தாங்க முடியுமா அப்படின்லாம் போது, இல்லை இல்லை இது கண்டென்ட்டே வேறு, நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்ட்டு யார் சொல்கிறேன்னு தெரியும், ட்ரீம்ஸ் வாரியர் எஸ்ஆர் பிரபு. அப்புறம் ரைட்டு ரிசல்ட் தெரிஞ்சது, பிகிலும் கைதியும் வந்து ரெண்டு கிளாஸ் ஆச்சு. அதே போல் பீஸ்ட் அலமிப்பித்தா சாங்கெலாம் வெறி கொண்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. படம் வந்து ரைட்டு சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு. அந்த நேரம் கேஜிஎஃப் டூவை கொண்டு வந்து இங்கே ரிலீஸ் பண்ணி கொடுத்தது வந்து ட்ரீம்ஸ் வாரியர் தான். என்னங்க வந்து கன்னடா டப்பிங் படத்தை இங்கே வந்து கொடுத்தீங்க, ஏற்கனவே கேஜிஎஃப் ஒன்று சூப்பர் டூப்பர் ஹிட்டு, கேஜிஎஃப் டூவுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இங்கேருந்து தமிழ்லேருந்து பத்திரிகையாளர்லாம் பெங்களூருக்கு கூப்பிட்டு போய் அந்த ஆடியோ லான்ச்செல்லாம் நடத்தி ப்ரொம ப்ரீ ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. கேஜிஎஃப் டூ ஒர்க் அவுட் ஆகுமா, குறிப்பாக வந்து பீஸ்ட் படம் முன்னாடி கேஜிஎஃப் டூ நிற்குமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தப்போ இல்லை இல்லை கேஜிஎஃப் டூ கண்டிப்பாக அடிக்கும், அவர் கொஞ்சம் அனுமானம் செய்யக்கூடிய ஒரு சினிமாவில் வந்து அப்படின்னு சொல்லி அப்புறமா வந்து கே பீஸ்ட்டுக்கு தான் அதிக ஸ்க்ரீன்ஸ் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் பீஸ்ட்டு கலவையான விமர்சனம் வந்தோடனே ஈக்குவல் ஆச்சு, கேஜிஎஃப் டூ நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ விடாமுயற்சி போட்டிக்கு படம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஆறாம் தேதி ரிலீஸ், ஏழாம் தேதி வந்து தண்டேல் அப்படின்னு ஒரு தெலுங்கு டப்பிங் படம், நாக சைத்தன்யா, சாய் பல்லவி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அந்த கண்டென்ட் கூட பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கண்டென்ட், அதனால தான் நாங்கள் துணிச்சலாக ரிலீஸ் பண்ணோம். தொள்ளாயிரத்தி இருபது ஸ்க்ரீன்ஸில் எங்கே இந்த படத்தை கேட்டிங்கன்னா ஏதோ ஒன்று அங்கங்கே மல்டிப்ளெக்ஸில் ஒவ்வொரு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ப்ரொடியூசருக்கு அந்த வாங்கி வெளியிடுற ட்ரீம்ஸ் வாரியர் நிறுவனத்துக்கு என்னென்னா இந்த கண்டென்ட் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும், இதை தெலுங்கு படம் மாதிரி பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நாக சைத்தன்யாவை பார்த்துட்டு யார் உள்ளே வருவாங்கன்னு தெரியல. ஒருவேளை இந்த கதை ஓகேவான்னு தெரியல. இந்த கதை என்னன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். குஜராத் பகுதியில் மீன் பிடிக்க சென்ற மீனவர்கள் சில பேர் வந்து பாகிஸ்தானில் மாட்டிக்கிறாங்க. பாகிஸ்தானில் மாட்டின அந்த மீனவர்களை எப்படி மத்திய அரசு துணையோடு திரும்ப மீட்டு கொண்டு வராங்க அப்படின்ற ஒரு சிங்கிள் லைன் தான். ஓகே, இது எப்படி எடுத்திருக்காங்கன்னா தண்டேல் படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நாக சைத்தன்யா, சாய் பல்லவி இந்த மாதிரியான இதுவெல்லாம் பார்த்தோம்னா அது தெலுங்கு டப்பிங் படம் மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஒருவேளை விடாமுயற்சிக்காக அதை கிளாஷ் விட்றாங்க அப்படின்னு விடாமுயற்சிக்கு ஒரு பெரிய ஓப்பனிங், ஓப்பனிங் கிங்கு அஜித் தான், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வழக்கம் போல் கைதிலேருந்து ஆரம்பித்து கேஜிஎஃப் டூலேருந்து இப்போ வந்து இதுக்குள்ளே வந்தாச்சு. இதெல்லாம் மீறி தண்டேல் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வந்திருந்த சாய் பல்லவி அந்த படத்தை பற்றி பேச போகிறாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து கார்த்தியை இப்போ வந்து ப்ரொமோஷன் வந்து கார்த்தி பார்த்திங்கன்னா கார்த்தி நடித்த ஒரு படம், அது ஆஹா ஓஹோ அப்படி இப்படி இப்புற மாதிரி ஒரு நடிகர் உண்டா அப்படின்ட்டு திடீர்னு பார்த்தோன்னே அப்படியே சூர்யா பக்கம் அந்த ரெட்ரோ அப்படி ஒரு டீசர், அது கலக்க போகுது, நான் ஏற்கனவே என்ஜிகேல பண்ணியிருக்கிறேன், சூர்யா மாதிரி ஒரு நடிகர்லாம் இங்கே வந்து என்ன அவரை மாதிரி ஒரு நடிகர் ஆகுமா போகுமா, ரெட்ரோ படம் பாருங்கள் வேறு லெவலில் இருக்கணும்னு அங்கே வந்து அந்த கார்த்திக் சுப்புராஜ் கூட அப்படி மகிழ்ச்சி ஆகிட்டார் வந்து. ஏன்னா சூர்யாவுக்கும் ஒரு வெற்றி தேவைப்படுது, கார்த்திக் சுப்புராஜுக்கும் ஒரு சூர்யா மாதிரியான ஒரு ஹீரோ வச்சு ஒரு மாபெரும் வெற்றி தேவைப்படுது. ஆனால் இந்த நிகழ்ச்சி இந்த சாய் பல்லவுடைய அந்த ஸ்பீச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அல்லு அர்ஜுனுடைய அப்பா அல்லு அரவிந்த் இருக்கார் இல்லைங்களா, அவர் முகம் கொஞ்சம் அப்படியே மாறி போயிடுச்சு. மாறி போய் அப்படி ஒரு பார்வை பார்த்தாரு. பார்த்தோன்னே அப்படியே சமாளிச்சுன்னு சாய் பல்லவி, இல்லை இந்த தண்டேல் படம் வந்து வேறு லெவலில் இருக்கும், என் சினிமா கேரியரில் முக்கியமான படம், குறிப்பாக நாகசைத்தன்யா நானும் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம், இது தமிழ்நாட்டிலேயும் இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும், இது இந்திய அளவில் ஒர்க் அவுட் ஆகும், இது ஒரு பேன் இண்டியா படம்னு அப்படியே பேச்ச மாற்றினாங்க. சரி, சாய் பல்லவி பேசுனதுக்கு ஏன் நாகார்ஜுனா அப்பா டென்ஷன் ஆகணும் அப்படின்னா, அவர் தாங்க ஒரிஜினல் ப்ரொடியூசர் அந்த படத்துக்கு வந்து. அந்த படத்துக்கு வந்து எங்கள் செலவு பண்ணி நான் இந்த படத்துக்கு சென்னையில் இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் வைக்கிறேன், உங்களை எல்லாம் அங்கேருந்து ஹைதராபாத்லேருந்து கூட்டின்னு வந்திருக்கிறேன், செவன் ஸ்டார் ஹோட்டலில் வச்சுருக்கிறேன், நீங்கள் பாட்டுன்னு வந்து கார்த்தியையும் சூர்யாவையும் அப்புறம் வந்து ரெட்ரோ படத்தையும் புகழ்ந்துக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தமா ஏமிமா அப்படின்ற அளவுக்கு வந்து சாய்பல்லவி ஒரு பா பார்வை பார்த்தோன்னே அவங்க அப்படியே தண்டேலுக்குள்ளே போயிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஓப்பனிங் விடாமுயற்சிக்கு அப்படின்ற மாற்று கருத்து இல்லை இல்லை. இப்போவும் மகிழ் திருமேனியுடைய இன்டர்வியூவை பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை திரும்ப சொல்லி தான் ஆகணும், ரிப்பீட் ஒன்றும் கிடையவே கிடையாது. என்னென்னா அவர் மறுபடியும் சொல்கிறாருங்க வந்து, ஏங்க இந்த படத்துக்கு எதிர்பார்த்து வராதிங்க, இந்த படத்துக்கு பெரிய ஓப்பனிங் கிடையாது, பஞ்சு டைலாக் கிடையாது, நீங்கள் பாட்டுன்னு வாங்க, சைலண்ட்டாக படம் பார்த்துங்க, தலை ரசிகர்களுக்கு பிடிக்கும், அதை தாண்டி குடும்பங்களுக்கு பிடிச்சமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஏதோ ஒரு சஸ்பென்ஸு மகிழ் திருமேனி இந்த படத்தில் வச்சுருக்காரு. ஆனால் சமீப காலமாக நிறைய படங்களை நம்ம வந்து லியோலேருந்து ஆரம்பிச்சிட்டோம் வந்து ஆரம்பித்து ஆச்சா போச்சா இது அப்படி இப்படின்னு பயங்கர ஹைப் கொடுத்து தேட்டரில் வந்து இந்த என்னப்பா இது படம் ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு சலிப்பு வந்துடுச்சு. அந்த மாதிரி ஹைப்லாம் இந்த படத்தில் எதையுமே கொடுக்காம ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் வச்சிருக்கார். இது அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்கும்ன்ற மாற்று கருத்து இல்லவே இல்லை. இப்போ நானே இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு வந்து பெங்களூர் போகலாமா, திருப்பதி போகலாமா, ஊத்துக்காடு போகலாமா, நகரி போகலாமா, இல்லை வண்டியை கேரளா கூட்டிடலாமா நாலு மணி காட்சிக்கு, ஒருவேளை அங்கே ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா விடுறா வண்டியை அப்படின்ற மாதிரி அங்கே போகலாமா அப்படின்ற ஒரு ஆவல் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் மீறி புக்கிங் ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா பசங்க சல சல சலன்னு இப்போ பன்னெண்டு மணி காட்சி முடிஞ்சு போச்சு, நாலு மணி காட்சி, ஆறு மணி காட்சி இதெல்லாம் ஆயிடுச்சு. இந்த ஒன்பது மணி காட்சி எப்போ அப்படின்னு ஆன்லைன்லேயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஜாம் ஆகிற அளவுக்கு இந்த book my show, ticket new dot காம்லாம் வந்து ஆன்லைன் ஜாம் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நைன் ஏஎம் கொடுத்துருவாங்க. மறுபடியும் சொல்கிறது தான், ஒரு மாபெரும் ஓப்பனிங் கிங் வந்து அஜித். அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வர படம் அப்படின் பொழுது விடாமுயற்சி எந்த மாதிரியான படமாக இருக்கும் இந்த உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.